அனைவருக்கும் வணக்கம். Manitharai Minjum ஆன்மீக சேனலில் இன்றைக்கி பார்க்கக்கூடிய பதிவு, பணவரவு அதிகரிக்கணும், செல்வ நிலை உயரணும், செல்வாதிபதிகளின் அருளாசி நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கணும் அப்படிங்கும் பொழுது இந்த வளர்பிறை வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய இந்த பஞ்சமி திதியில் வந்து நாம் வாராகி அன்னை இந்த முறையில் வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நிச்சயம் நமக்கு நல்ல பலன் கிடைக்குங்க. இந்த வழிபாட்டை வந்து எப்படி செய்வது அப்படின்றத பற்றி இந்த பதிவில் தொடர்ந்து பார்க்கலாம். பஞ்சமி திதி அப்படிங்கும் பொழுதே நமக்கு வாராகி அன்னை வழிபாடு தான் எல்லாருக்குமே தெரியும். அந்த வகையில் பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த பஞ்சமி திதியானது இப்போ வசந்த நவராத்திரி போயிட்டுருக்குது இல்லைங்களா, அதனால் வசந்த பஞ்சமி அப்படின்னு சொல்லுவோம். அது மட்டும் இல்லாமல் இந்த வளர்பிறையில் வந்திருக்கக்கூடிய பஞ்சமி திதி வந்து வெள்ளிக்கிழமை நாளோடு சேர்ந்து வந்துக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நமக்கு நல்ல பலனை கொடுக்குங்க. வெள்ளிக்கிழமை அப்படிங்கும் பொழுதே மகாலட்சுமி தாயாரின் பரிபூர்ண அருளும் சுக்கிரனுடைய அருளாசியும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள்னு சொல்லுவோம் இல்லைங்களா. இந்த நாளில் வந்து நம்ம வாராகி அன்னையை வந்து நம்ம இப்படி வழிபாடு செய்யும் பொழுது நம்மளுடைய செல்வ நிலை பல மடங்கு அதிகரிக்குங்க. இந்த பஞ்சமி திதியானது எந்த நேரத்துக்கு ஆரம்பிக்குதுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா வெள்ளிக்கிழமை மாலை அஞ்சு மணி நாற்பத்தெட்டு நிமிடத்துக்கு தொடங்கி சனிக்கிழமை மாலை அஞ்சு மணி முப்பத்தெட்டு நிமிடம் வரைக்கும் இருக்குதுங்க. வாராகி அன்னை வழிபாடு வந்து இரவு நேரத்தில் செய்கிறது அப்படிங்கிறது தான் நமக்கு நல்ல பலனை கொடுக்கும். அதனால் இந்த நாளில் வந்து நீங்கள் வாராகி அன்னையை வழிபடும் பொழுது நமக்கு பல்வேறு பலன்கள் வந்து கிடைக்குங்க. இந்த இந்த வழிபாட்டை நீங்கள் எப்படி செய்யணும், எந்த நேரத்துக்கு செய்யணும் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த வழிபாடு செய்கிறதுக்கு உங்கள் வீட்டில் அன்னையோடைய திருவுருவ படமோ சிலையோ இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதை எடுத்து சுத்தம் செஞ்சுட்டு மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சு அலங்காரம் செஞ்சுடுங்க. படம் இல்லை அப்படின்றவங்க மட்டும் அஞ்சு முக விளக்கு வந்து ஏற்றிக்கலாம். அஞ்சு முக குத்து விளக்கும் இல்லை அப்படின்னு சொல்கிறீங்க, அஞ்சு அகல் தீபங்கள் வந்து ஏற்றி வச்சு நீங்கள் வாராகி தாயாகவே பாவித்து நீங்கள் வழிபாடு செய்யலாம். இதெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு நீங்கள் தனியாக ஒரு நெய் தீபம் அன்னைக்குன்னு ஏற்றி வச்சுடுங்க. வாராகி அன்னைக்கு நெய்வேத்தியமாக நீங்கள் மாதுளை முத்துக்கள், கிழங்கு வகைகள், நவதானிய அடை, மிளகு சேர்த்த வடை வந்து நீங்கள் இதில் வந்து உங்களால் முடிஞ்சது நீங்கள் தயார் செஞ்சு நீங்கள் வச்சிடலாம். இந்த முறையில் தான் நம்ம வாராகி அன்னையை வந்து வழிபாடு செய்யணுங்க. இந்த தீப வழிபாட்டை வந்து நீங்கள் எந்த நேரத்துக்கு செய்யணும் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இரவு எட்டு மணியிலேருந்து ஒன்பது மணிக்குள்ளே நீங்கள் இந்த வழிபாட்டை வந்து செஞ்சுடுங்க. ஏன் அப்படின்னா அந்த நேரம்தான் வெள்ளிக்கிழமை நாட்களில் சுக்கரஹோரை நேரமாக நமக்கு வந்து இருக்குது. இந்த சுக்கிரனுடைய அருள் பரிபூர்ணமாகவும் முழுவதாகவும் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னாலும், மகாலட்சுமி தாயாரோடைய அருளாசி நமக்கு பெறணும் அப்படின்னாலும் இந்த நேரத்தை வந்து நம்ம பயன்படுத்தி வழிபாடு செய்கிறதுங்கிறது நமக்கு நல்ல பலனை வந்து கொடுக்குங்க. இப்போ இந்த வழிபாடு வந்து நீங்கள் எப்படி செய்யணும் அப்படின்னு நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு சின்ன தட்டு எடுத்து வச்சுக்கோங்க. அந்த தட்டுக்கு மேலே நீங்கள் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அந்த தட்டில் வந்து ஒரு கைப்பிடி அளவு கல் உப்பு எடுத்து பரப்பிக்கோங்க. இப்போ அந்த கல் உப்புக்கு மேலே நீங்கள் மஞ்சளை கொண்டு ஸ்ரீம் அப்படின்ற மந்திரத்தை வந்து நீங்கள் எழுதணுங்க. இந்த ஸ்ரீம் அப்படின்ற மந்திரத்தை எழுதிட்டு நீங்கள் அந்த கல் உப்பை சுற்றியும் நீங்கள் ஆறு மொச்சை பயிரை வந்து வச்சுடுங்க.
இது வந்து சுக்கிரனுடைய அருளை பெறுவதற்கு உண்டான ஒரு சிறப்பான ஒரு வழிபாடு அப்படின்னு நாம் சொல்லலாம். அதுக்கப்புறமா நீங்கள் ஒரு அகல் விளக்கு எடுத்து மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சு மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய திரி போட்டு நெய் ஊற்றி அந்த ஸ்ரீம் அப்படின்ற வார்த்தைக்கு மேலே வந்து நீங்கள் வச்சிடுங்க. அதுக்கப்புறமா ஓம் வாராகி நமக, ஓம் வாராகி நமக, ஓம் வாராகி நமக இந்த நாமத்தை வந்து இருபத்தி ஏழு முறை நீங்கள் சொல்லுங்கள். இந்த மாதிரி நீங்கள் சொல்லிவிட்டு உங்களுடைய பிரார்த்தனையை வந்து நீங்கள் வைங்க. உங்கள் வீட்டில் வந்து பணவரவு அதிகரிக்கணும், செல்வ நிலை உயரணும், மகாலட்சுமி தாயாரின் அருளும் சுக்கிரனோடைய ஆசியும் பரிபூரணமாக எங்களுக்கும் எங்கள் குடும்பத்தாருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் உங்கள் மனதிற்கு பட்ட வேண்டுதலை வந்து வாராகி அன்னைக்கிட்ட வச்சுட்டு நீங்கள் மனதார பிரார்த்தனை செய்யுங்க. இந்த மாதிரி பிரார்த்தனை செஞ்சுட்டு நீங்கள் தூப தீப ஆராதனை காட்டி நீங்கள் இந்த பூஜையை வந்து நிறைவு செஞ்சுக்கலாங்க. இப்போ இந்த பூஜையை நிறைவு செஞ்சுட்டு இன்றைக்கி இரவு முழுவதுமே அந்த பொருள் எல்லாம் அப்படியே இருக்கட்டும், நீங்கள் எதையுமே எடுக்க வேணாம். நாளைக்கு காலையில் வந்து நீங்கள் இந்த பொருளை எல்லாம் நீங்கள் எடுத்துடலாம். இந்த மொச்சையை மட்டும் எடுத்து நுணுக்கி நீங்கள் எறும்புக்கு தானமாக போட்டுருங்க. இந்த கல் உப்பை மட்டும் நீங்கள் எடுத்து கால் படாத இடத்துல செடி கொடிக்கு அடியில் வந்து நீங்கள் போட்டுடலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் தண்ணீரில் கரைச்சி விட்டுடலாங்க. இன்றைக்கி நாளில் இந்த வளர்பிறை வெள்ளிக்கிழமை மற்றும் வளர்பிறை பஞ்சமி திதியில் சுக்கரஹோரையில் நீங்கள் வாராகி அன்னையை வழிபாடு செய்யும் பொழுது இந்த ஒரு தீப வழிபாடானது உங்களுடைய செல்வ வளத்தை பல மடங்கு அதிகரித்து கொடுக்குங்க. உங்களுக்கு எல்லா செல்வாதிபதி தெய்வங்களின் அருளும் பரிபூரணமாக நிச்சயம் கிடைக்குங்க. இந்த தகவலை பற்றிய சந்தேகங்கள் உங்களுக்கு ஏதாவது இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள். நலமுடன் வாழலாம், நல்லதே நடக்கும். நன்றி.